யாரடா நீங்கள்லாம்? சொந்தமாக உங்களுக்கு மூளை இருக்கா இல்லையா? ஆ, படிச்சிருக்கீங்களா? எதுக்கு படிச்சிருக்கீங்க? சும்மா வேலைக்கு போகிறதுக்காண்டி. ஆ, மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தைங்க எக்கச்சக்கமாக ஆகிப்போச்சு தமிழ்நாட்டில். ஒருத்தனை நம்புனா கடைசி வரைக்கும் நம்பணும். அதுக்கு மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறது எடுக்க தான் செய்வாங்க. யாரும் தப்பிக்கலாம் மாட்டாங்க, சரிங்களா? தப்பிக்க முடியாது யாராக இருந்தாலும். போபர்ஸ் பீரங்கி ஊழல்ல ராஜீவ்காந்தியை மாட்டினார். யாராக இருந்தாலும் மாட்டிகிட்டே தான் இருக்க முடியும், தப்பிச்சு போக முடியாது. ஒருத்தன் மனசு உடஞ்சி போய் உட்காந்துருங்க. அன்றைக்கி உட்காந்து பேட்டி கொடுக்குறப்ப அதே அதே இன்னும் இன்னும் திருப்பி திருப்பி அமீரை நீங்கள் எல்லாம் நாசமாக தான்டா போவீங்க. அமீரை பற்றி பேசுகிற எவனுமே உருப்பட மாட்டீங்க. நாசமாக நீங்கள் வீட்டுக்கும் உதவ மாட்டீங்க, உங்களுக்கும் உதவி இருக்க மாட்டீங்க. நாசமாக போயிடுவீங்க. எதுக்குமே லாயக்கில்லை. ரெண்டா கர்மாந்துருங்க. என்ன ஒருத்த வழி கூட உங்களுக்கு தெரியாதா? இப்போ ஒன்பதாம் தேதி கைது பண்ணாங்க, இன்றைக்கி இவ்வளோ நாள் ஆகிப்போச்சு. ஆ, சாப்பர் சரி, இப்போ ஊர் என் ஊர் ஒரே ஊர் தான். ஆ, நானும் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கேன். என்ன அடுத்தடுத்து என்ன நடக்குது நானும் கவனிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். ராஸ்கல்களா வாய் இருக்குன்னு என்ன வேணால் கமெண்ட். இதுதான் நான் சொல்கிறேன் பேண்டு வைக்கிறதுன்னு. இந்த மாதிரி கமெண்ட் பண்ணுறதுக்கு பேர் தான் பேண்டு வைக்கிறது. அமீரை பற்றி பேசுகிறதுக்கு நமக்கு என்ன தகுதி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன பண்ணி வச்சுருக்கோம் நம்ம? நல்லா மூணு வேளைக்கு தின்னுட்டு இந்த ஃபோனை வச்சு உருண்டுக்கிட்டு கிடக்கோம், நாலு கமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். வேறு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? என்ன சாதனை பண்ணியிருக்கோம்? நம்மளை பற்றி எத்தனை பேர்த்துக்கு தெரியும்? திருந்திருங்க. திருந்தலைன்னா அந்த அமீரை நான் சொல்லிகிட்டே இருக்கேன், ஒருத்தன் தப்பு செய்யாதவனை பற்றி நம்ம இழிவாக பேசிக்கிட்டே இருந்தோம்னா அந்த பாவம் ஃபுல்லாக நம்மளை தான் சேரும், நம்ம புள்ள குட்டியை சேரும். அவரை கதறும் போது யாருமே வந்து காப்பாற்ற முடியாது. எதுக்கு இதெல்லாம் நடக்குது, என்ன இதெல்லாம் நடக்குதுன்னா நீங்கள் ஒரு நாளைக்கு மாட்டுவீங்களே, நீங்கள் தப்பே செய்யாமல் என்றைக்காவது மாட்டுவீங்கள, அப்போ தெரியும் அந்த வழி. திருந்திருங்கடா, இல்லாட்டி அவ்வளோதான். அமீரோட பாவத்தில் நீங்கள் பங்கு வாங்கிக்கிறாதீங்க, நாசமாக தான் போக வேண்டி வரும் சொல்லிட்டேன்.
கூறுவார், இவன் போர் மீது தடை போடுவார். தர்மம் அழியும் நேரம் இதுதான், கண்ணை மூடாதே. ஞானம் கொஞ்சம் எல்லை கடந்தால் தீமை வாழாதே. அகங்காரமானிடத்தின் மூர்த்தம் அவதாரம் எடுத்து அது தோற்றும். வேதங்கள் சொல்லும் சாத்திரம் மீழுமோ மண்ணில் மீழுமோ இறைவா.
வன்மத்தை விதைப்பவன் வன்மத்தாலே அழிந்து போகட்டும். ஒரு கலைஞனுக்கு, ஒரு ஆணுக்கு ஒரு ஆணால் சப்போர்ட் பண்ண முடியலை. எல்லாரும் சேர்ந்து அமீரோட மனநிலையை நோகடிக்கிறீங்க. நான் ஒரு பெண்ணாக பிறந்து நான் நம்புகிறேன், அமீர் மேலே தப்பு இல்லை, தப்பு இல்லைன்னு நம்புகிறேன். ஏன்னா ஒன்பதாம் தேதி பிடிபட்ட ஜாஃபர் இன்றைக்கி என்ன தேதி ஓடிட்டுருக்கு. இது வந்து உலகளாவிய பிரச்சனை. இது ஒன்றும் சும்மா இந்தியாவுக்குள்ளே உள்ள அரசியல் பிரச்சனை கிடையாது, உலகளாவிய பிரச்சனை. அதனால் குற்றவாளிகள் யார் யாரோ எல்லாருமே பிடிப்பாங்க, எல்லாருக்குமே தண்டனை கொடுப்பாங்க. இன்றைக்கி வரைக்கும் அமீர் இன்னும் விசாரணை கூட கூப்பிடல. கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. ஆனால் அமீரை குற்றவாளி கிடையாதுன்றது இதுலேருந்தே தெரியுது. இன்னும் என்ன திருப்பி திருப்பி அமீரை பற்றி யாரெல்லாம் பேசுகிறீங்களா, அவங்க நாசமாக மட்டும்தான் போவீங்களே தவிர நல்லா இருக்க மாட்டீங்க.